அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, காந்தி கண்ணாடின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது. அதுல புதுமுக நடிகராக, புதுமுக நடிகர்னு சொல்ல முடியாது, ஏற்கனவே தொலைக்காட்சி தொகுப்பாளராக இருந்து காமெடியனாகவும் சில இருந்திருப்பாரு. ஒரு ஷோஸ்ல நிறைய பண்ணியிருக்காரு, படத்துல இல்ல, நிறைய ஷோல காமெடி ஷோஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு. அவரு தன்னுடைய கன்னி படத்துல அறிமுகமானாரு. அவர் யாரு, இந்த ஹீரோ என்ன நல்லா பண்ணாரு, என்ன நல்லா எதுக்காக பண்ணாரு அப்படிங்கிறது தான் நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. யாரும் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காந்தி கண்ணாடி அப்படிங்கிற படம் வர செப்டம்பர் மாசம் அஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கூட ஆடியோ லான்ச் எல்லாம் நடத்தியிருந்தாங்க. அதுக்கு மக்களால பெரிதும் ரசிக்கப்படக்கூடிய ஆஹ் அண்ணன் சீமான் அவர்கள் எல்லாம் போயிருந்தாங்க. போய் பாராட்டி பேசியிருந்தாங்க. அதுல ஒன்றும் நமக்கு பெருசா கருத்து இல்லை. அண்ணன் சீமான் அவர்கள் பேசிய பேசின சில கருத்துக்கள்ல நமக்கு கருத்து இருக்கு. அவரை பாராட்டி பேசுனதுல நமக்கு எந்த கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பாலா அவர்கள் யாரு அப்படின்னு பார்த்தா, ஒரு ஆறு ஏழு வருடத்துக்கு முன்னாடி இந்த ஃபீல்டுக்கு வர்றாரு. தொலைக்காட்சியினுடைய தொகுப்பாளராக இருக்காரு. அப்புறம் நிறைய ஷோஸ் எல்லாம் பண்றாரு. ஒரு ஷோவுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலுல இருந்து அஞ்சு லட்சம் ரூபாய் வாங்குறதாக நான் சொல்லல. ஆஹ் திரைப்பட விமர்சகர், நிறைய யூடியூப் சேனல்கள்ல நிறைய மர்ம விஷயங்களை பேசக்கூடிய ஐயா மயில்வான் ரங்கநாதன் அவர்களே சொல்லியிருக்காங்க. என்னுடைய கருத்து கிடையாது, அவருடைய கருத்து. ஒரு யூடியூப் சேனல் கொடுத்த பேட்டியில அவர் சொல்லியிருக்காரு. அவரை பத்தி என்னடா உங்க கருத்து, அவர் ரொம்ப நல்லவராச்சே வல்லவராச்சே அப்படின்னா, பொது வாழ்க்கைக்கு அப்படின்னு வந்துட்டா யாரும் விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல. ஆனால் சீமான் அவர்கள் சொல்லும் போது விமர்சனத்தை விரும்பாதவன் விரும்பியதை அடைய முடியாதுன்னு சொல்லுவாங்க. வேர்க்காம விளையாட முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவருடைய பேச்சுக்களை கேட்கும்போது நான் கேட்டிருக்கேன். இதுல என்ன விஷயம் அப்படின்னா, பாலா அவர்கள் நிறைய பேருக்கு உதவி பண்றாங்க, ஆகா ஓஹா, ஒரு ஒரு வள்ளல் கர்ணன் அப்படின்லாம் நிறைய பேசுனாங்க. என்ன இப்ப திமுக அரசு மாதந்தோறும் பெண்களுக்கு அள்ளி கொடுக்குது ஆயிரம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏடிஎம்கே கவர்மெண்ட் பொங்கலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா ரெண்டாயிரம் ரூபா எல்லாம் கொடுத்தாங்க.
இப்படி நிறைய நாட்டுல தானங்கள் தர்மங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. அம்மா அவர்கள் ரெட்டலை ஆட்சியில ஏழைகள் மேல நிறைய அக்க அக்கறை கொண்டு அம்மா உணவகம் திறந்தாங்க. இப்படி நிறைய பேர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்கள் எல்லாம் கொடுத்து கொடுத்து அவர்களுடைய கரங்கள் சிவந்து போனதுன்னாங்க. எம்ஜிஆர் அவர்கள் கொடுத்தாங்க. எல்லாருக்கும் பரிச்சயமானவர். அவர் செஞ்ச விஷயங்கள் எதுவுமே அந்த அளவுக்கு வெளியில தெரியல. அவர் இறந்து போன பிறகுதான் அவருடைய உதவிகள் அத்தனையுமே உயிர் பிச்சதுன்னு கூட சொல்லலாம். நான் யாரும் சொல்ல உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கும் பலாயிரக்கணக்கான மக்களுக்கு மதிய உணவு கொடுத்து கொண்டிருக்கிற மாபெரும் கலைஞன், எத்தனையோ இயக்குநர்களை எத்தனையோ நடிகர்களை உருவாக்கின, திரையில நடிக்க தெரிஞ்ச அவருக்கு தரையில நடிக்க தெரியல. அப்பேற்பட்ட ஒரு உன்னதமான மனிதன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இப்படி எல்லாரும் நிறைய பேர் உதவுறவர்கள் இருக்காங்க, அது ரொம்ப மாற்று கருத்து இல்லை. பாலாவும் உதவுறாரு, அதுலயும் நமக்கு ஒன்றும் அப்செக்ஷன் இல்லை. எங்க நமக்கு அப்செக்ஷன் வருது அப்படின்னா, அவர் உதவுறதை எல்லாத்தையும் என்ன பண்றாரு, வீடியோ எடுத்து எடுத்து போடுறாரு. வீடியோ எடுத்து எடுத்து யூடியூப்ல அப்லோட் பண்றாரு. நிறைய சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணி அவர் நிறைய உதவுனதை நிறைய போடுறாரு. இதுல என்னப்பா அவனுக்கு பிரச்சனை, அவர் உதவுறாரு, அவர் போடுறாரு. தெரிஞ்சுக்குங்க, உதவுகிறவர்கள் உதவிய மட்டுமே செய்வாங்களே தவிர அதனால் வரும் புகழை விரும்ப மாட்டாங்க. உதவுகிறவர்கள் அவர்களுடைய பரந்த மனப்பான்மையை அவர்களுடைய உதவி நிமித்தமாய் காட்டுவார்களே தவிர அவர்கள் உதவி செய்கிறத உலகம் பூரா பரப்ப மாட்டாங்க. அப்படி பரப்புறாங்கன்னா அவங்க எதையோ ஆதாயத்துக்காக பண்றாங்க. சிம்பிளா சொல்றேன் கேளுங்களேன். நான் மேலேயே சொன்ன மாதிரி எல்லா கவர்மெண்ட்டும் மக்களுக்கு ஏழைகளுக்கு கொடுக்குது, அது ஒன்றும் இது இல்லை. அதுக்காக நல்ல கவர்மெண்ட் நம்மளாம் ஒத்துக்கிறோமா? திமுக அமைச்சர்கள் யாராவது ஊழல் செய்யறாங்க, அதை நம்ம கேட்காம விட்டுறோமா? ஏன் அம்மையா அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்களை கூட உச்ச நீதிமன்றம் ஊழல் செஞ்சாங்கன்னு தீர்ப்பு வழங்குச்சு. அவங்க எத்தனையோ பேருக்கு உதவி செஞ்சாங்க, அரசாங்கம் மூலமா தான் திட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த அரசாங்கம் யாரோடது? அவங்களோட தானே, அவங்க தானே உதவி செஞ்சாங்க. ஏடிஎம்கே கவர்மெண்ட் செஞ்சுச்சு நான் சொல்றாங்க, அம்மா செஞ்சாங்க, அப்படிதானே பேரு. இப்ப எல்லாருமே சொல்றாங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்கறத விளம்பரம் பண்றாங்க, ஆயிரம் ரூபாய் கொடுக்கறத விளம்பரம் பண்றாங்க. ஜெயலலிதா அம்மா இருக்கிற காலத்துல கூட ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அந்த பெரிய ஒரு வெள்ளம் சென்னையில வரலாறு காணாத மழை பெஞ்சப்ப கூட நிறைய பேரு தான தர்மங்கள் கொடுத்தப்ப ஏடிஎம்கே ஸ்டிக்கர் அம்மா படத்தை ஒட்டி கொடுத்து விளம்பரம் பண்றாங்கன்னு சொன்னாங்க. அதை தான் இவரும் பண்றாரு.
இவர் செய்கிற உதவி அவங்க என்ன அரசாங்கமா இருந்து விளம்பரம் பண்ணாங்க, இவர் தனிநபரா இருந்து விளம்பரம் பண்றாரு, அவ்வளவுதான். அவங்களுக்கும் இவருக்கும் எந்த வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. ஆஹ் கேப்டன், நான் மேலேயே சொன்ன மாதிரி கேப்டன் அவர்கள் எத்தனையோ பேருக்கு உதவி செஞ்சாரு. பார்வையற்றவர்களுக்கு மதுரையில இடம் வாங்கி கொடுத்தாரு, எத்தனையோ பேரை படிக்க வச்சாங்க. இறந்து போன ஆஹ் மதிப்பிற்குரிய ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கூட எத்தனையோ பேரை சட்ட மேதைகளா உருவாக்குனாங்க. ஆஹ் இப்ப கூட அண்ணன் சீமான் அவர்கள் மரங்களின் மாநாடு போடுற இடத்துல சைதை துரைசாமி ஐயா அவங்க காட்டுல போட்டாங்க. அவங்க எத்தனையோ பேரை அவங்களுடைய அறக்கட்டளை மூலமா படிக்க வச்சு உருவாக்கியிருக்காங்க. யாருமே இப்படி யூடியூப் சேனல் மூலமா ஒன்றும் சொல்லிக்கிட்டு இல்லையே. காரணம், அரசாங்கம் விளம்பரம் செஞ்சா கோபம் வருது, ஆட்சியாளர்கள் கோ விளம்பரம் செஞ்சா கோபம் வருது. உங்களுடைய கோபம் என்னுடைய கோபம், கோபப்படுகிறவங்களுக்கு அது நியாயமாக இருக்கலாம். ஆனா ஒரு யூடியூப் சேனல்ல உதவி செஞ்சேன் உதவி செஞ்சேன் நான் சீமான் அவர்கள் சொல்லும் போது கூட வண்டி வாங்கி, நான் நிறைய வலைதளங்கள்ல பாக்குறேன், வண்டி வாங்கி கொடுக்குறாரு, வீடு கட்டுறாரு, அதெல்லாம் விளம்பரம் தானே. அது எப்படி என்ன கணக்குல வருது? உதவி கணக்குல வருதா? அது விளம்பர கணக்குல தான் வருது. எல்லாரும் சொல்லுவாங்க, இப்ப அவர் உதவி செய்யறது நாலு பேர் தெரிஞ்சாதானே நிறைய, அவரு தான் தேடி போய் உதவுறாராச்சே. உதவுறவங்களுக்கு விளம்பரம் தேவை கிடையாது. விவிலியம் என்ன சொல்லுது? வலது கை செய்கிறதை இடது கை அறியாது இருக்க கடவுது. அதுக்கு பேர் தான் உதவி. ஆண்டவரே ஒரு இடத்துல நிறைய பேரை சு சுஸ்தமாக்குறாரு, குஷ்டரோகிகளை, கண் பார்வை தெரியும், யார்கிட்டையும் போய் சொல்லாதாங்கிறார். நீ ஊரெல்லாம் போய் சொல்லுன்னு சொல்ல, யார்கிட்டையும் சொல்லாதாங்கிறார் ஜீசஸ் கிரைஸ்ட். இந்த மாதிரி உதவி செய்பவர்கள் யாரும் விளம்பரப்படுத்த மாட்டார்கள். அதுக்கு பேரு விளம்பரப்படுத்தினா அதுக்கு பேரு உதவி இல்லை, அது ஏதோ ஆதாயத்துக்காக பண்றது. சரி, இவ்வளவு விளக்கம் என்ன, உனக்கு என்ன தேவை, உனக்கு ஏதாவது குறை சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் யாரையும் குறை சொல்றது என்னுடைய கான்செப்ட் கிடையாது. ஏன்னா நானும் அம்மா அப்பா இல்லாம சின்ன வயசுல இருந்தே பலருடைய உதவியை வாங்கிதான் வளர்ந்தேன், வாழ்றேன். இப்ப என்ன நமக்கு கருத்து வேறுபாடுன்னா, பாலா அவர்கள் எதுக்காக விளம்பரப்படுத்தினார்? எதுக்காக விளம்பரப்படுத்தினார்னா, அவருக்கு திரைப்படத்துல நடிக்கணும் அப்படிங்கிறது ஆசை. திரைப்படத்துல நடிக்கணும் அப்படிங்கிறது ஆசைன்னா, இப்ப வந்து ஒரு நடிகருடைய மகன் அப்படின்னா அவங்களுக்கு டக்குன்னு ஒரு ரீச் கிடைக்கும், அவங்களுக்கு அடையாளம் தெரிஞ்சிடும். ஒரு அமைச்சருடைய மகன் அப்படின்னா அவங்கள மக்களுக்கு முகம் அடையாளம் தெரிஞ்ச முகமா இருக்கும், டக்குன்னு படம் ஓடும்.
அல்லது நிறைய படங்கள்ல காமெடியனாக நடித்த அவங்க நடிகர்களா மாறுறாங்க. இவங்க சந்தானம், சூரி, கருணாஸ் இந்த மாதிரி அப்படின்னா அவங்க வடிவேலு இந்த மாதிரி அவங்களுக்கு டக்குன்னு முகம் அடையாளம் தெரிஞ்சிடும். இவரு தொலைக்காட்சியில ஒரு தொகுப்பாளராக இருக்காரு, நிறைய ஷோஸ் பண்றாரு. இப்ப ஆஹ் இவரு நம்ம மதுரையில முத்துன்னு ஒருத்தர் பட்டிமன்றம்லாம் நடத்துறாரு, அவரு கூட நிறைய ஷோஸ்ல கலக்க போவது யாரு அது மாதிரி இதெல்லாம் வந்திருக்காரு. இந்த மாதிரி ஷோஸ்ல வந்த ஒருத்தருக்கு திரைப்பட வாய்ப்புங்கிறது ஆசையா இருக்கு. திரைப்பட வாய்ப்பு எப்படி கிடைக்கும்னா திரைக்கலைஞர்களோட பழகும் போது அப்படிதான் கிடைக்கும். அப்ப மக்கள் மத்தியிலையும் ரீச் கிடைக்கணும், திரைக்கலைஞர்களோடையும் பழக்கம் கிடைக்கணும் அப்படின்னா என்ன வழின்னு பார்த்தாரு, ஏழைகளை முதலீடாக்கு. எப்படின்னா ஏழைகளுக்கு தேடி தேடி போய் உதவி செய்யறது, அதை யூடியூப் சேனல்ல அப்லோட் பண்றது, அதன் மூலமா ரீச் ஆகுறாரு மக்கள் மத்தியில. பாலா ஒரு நல்லவர் அப்படிங்கிற ஒரு பேரை, ஒரு பிராண்டை செட் பண்றாரு, ஒரு ஃபேப்ரிகேட் பண்றாரு. தான் ஒரு நல்லவர் என்பதை மக்கள் மத்தியில ஃபேப்ரிகேட் பண்றாரு. ரெண்டாவது, நான் இந்த மாதிரிலாம் நிறைய பேருக்கு நல்லது பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் நடிகர்களை அணுகிறாரு. ஆஹ் கலைஞர்களை அணுகும் போது அவர்கள் ஆஹ் அவங்களுடைய நிதியை கொடுக்குறாங்க. அதை கொடுத்து அவங்கள்ட்ட ஒரு நட்பெயரை சம்பாதிக்கிறார். ரெண்டு விஷயங்களை செய்யறாரு. மக்களிடத்திலையும் நட்பெயரை சம்பாதிக்கிறாரு. திரைப்பட வாய்ப்பு வேணும்னா நடிகர்களோ கலைஞர் திரைத்துறையில உள்ளவங்க தானே கொடுக்க முடியும். படம் வந்தா படத்தை வெற்றி படமா மாத்துறதுக்கு மக்கள்கிட்ட நல்லவரா தன்னை ஃபேப்ரிகேட் பண்ணிட்டார். திரைப்பட வாய்ப்பு வேணும் அப்படின்னா திரைத்துறையில் உள்ளவங்கள்ட்ட நல்ல ஒரு நட்புறவு உருவாக்கணும், அதுலயும் நல்லவன் என்ற பேர்ல உருவாக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி பாத்ரூம் கட்டித்தரேன், வீடு கட்டித்தரேன் அப்படின்னு போய் அவங்கள்ட்ட சொல்லி பணத்தை வாங்கி அவர் வீடு கட்டி கொடுத்தாரு. அதெல்லாம் இல்லைன்னு நம்ம சொல்லல. ஏழைகளை முதலீடாக்கி தன்னை ஒரு நல்லவனாக, தன்னை ஒரு பெரிய சமூக சேவகனாக திரைத்துறையினை நிலைநிறுத்திக்கிறாரு. ஆஹ் மக்கள்கிட்டையும் தன்னை ஒரு பெரிய பிராண்டா ஒரு நல்லவன் என்கிற இமேஜை கிரியேட் பண்ணி வச்சிட்டார். இந்த நிலையில பாலா ரொம்ப ஃபேமஸ் ஆனவரா இருக்காரு, அவரை வச்சு ஒரு படம் பண்ணா ஓடுமே அப்படின்னு நினைப்பாங்கல்ல. இப்ப தோனியை வச்சு படம் பண்ணணும்னு நினைச்சாங்க. இந்த மாதிரி தோனின்ற பேர்ல ஒரு படமே வந்தது. ஏன் தோனி வந்து ஒரு பெரிய கிரிக்கெட் பிளேயர், ஒரு ராணுவத்துல அவர் பேரை வச்சு இது பண்ணா, ஒரு கிரிக்கெட்டை மையமா வச்சு இது பண்ணும்போது ஒரு படம் நல்லா ஓடும் அப்படின்னு நினைக்கிறாங்களே. அது மாதிரி பாலா நிறைய பேச போற பொருளா இருக்காரு, அவரை வச்சு ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்னு தன்னை முழுக்க முழுக்க ஏழைகளை வைத்து தன்னை விளம்பரப்படுத்தி கொண்டவர் தான் பாலா. நீங்க என்ன வேணா, அவர் எத்தனை பேருக்கு உதவி, எத்தனை பேருக்கு வேண்டுமானாலும் அவர் உதவி செய்திருக்கட்டும், அவர் உதவியில் நமக்கு மாற்று கருத்து இல்லை, அவர் செய்த உதவிக்காக பாராட்டுகள். ஆனால் ஏழைகளுக்கு உதவி செய்கிறதை போட்டோ எடுத்து உங்களை பிரபலியப்படுத்திக் கொள்ளுகிற நீங்கள் இது நீங்கள் செய்தது உதவியா இல்ல நீங்கள் அடைய வேண்டிய பதவிக்கான முன்னோட்டம்? அதன்படி இப்ப காந்தி கண்ணாடின்ற படமும் நடிச்சிட்டாரு. நடிச்ச பிறகு ஆடியோ லான்ச்ல நிறைய பேரு பேசுறாங்க, பாலா இப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர் உதவி செய்வர் வள்ளல், அவர் உண்மையிலேயே உதவி செய்வரா, ஃபர்ஸ்ட் ஏழைகளை முதலீடாக்குனாரு. இப்ப தான் செய்த ஏழைகளுக்கு கொடுத்த உதவியை தன்னுடைய படம் ஓடுவதற்காக ப்ரமோட் பண்றாரு. என்ன பண்றாரு? படத்தை ப்ரமோஷன் பண்றாரு. இல்லைன்னா அவருக்கு ஒரு அடையாளம் கிடையாது. இப்ப உதயநிதி ஸ்டாலின் வந்தாங்கன்னா அவங்க கலைஞரோட பேரன், மு க ஸ்டாலின் அவர்களுடைய மகன் அப்படின்னு ப்ரமோட் பண்ணுவாங்க. இப்ப விஜய்க்கு ஒரு படம் வருதுன்னா அவரு எக்கச்சக்க படங்களை நடிச்சவரு, எஸ்ஐசியோட பையன் அப்படின்னு ப்ரமோட் பண்ணுவாங்க. இப்போ பிரபு வராருன்னா சிவாஜியோட பையன் அப்படின்னு ப்ரமோட் பண்ணாங்க. அதே மாதிரி இவர் ஏழைகளுக்கு செய்ததை இல்லாதவர்களுக்கு கொடுத்தத படத்துல தான் இப்படிலாம் செஞ்சிருக்காரு, அப்படி நல்லவரா, அவருக்காக போய் அந்த படத்தை பார்த்துருவோம், அதனால ஒரு வருமானம் கிடைச்சா செய்வார்ல, ஆஹ் செய்வார்ல அப்படின்னு தன்னுடைய படத்தை வெற்றி படமாக்குவதற்காக அவர் செய்த உதவிகளை அல்பத்தனமாக ப்ரமோட் பண்ண சொல்லி விட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் உண்மையிலேயே உதவி செய்கிறவராக இருந்தால் நான் செஞ்சது ஏழைகளுக்கான உதவி, அத இந்த இடத்துல பேச வேண்டாம். படம் ஆடியோ லான்ச்ல எதை பத்தி பேசணும்? படம் எப்படி இருக்கு, படம் அதாவது படத்துல நடிக்கிற நடிகர்கள் எப்படி நல்லா அவங்க நடிப்பாங்களா, அவங்களுடைய கலைத்திறன் என்ன, டைரக்டர் எப்படி, அவங்க இதுக்கு முன்னாடி என்ன படம் நடிச்சிருக்காரு, இததான் பேசணும். மக்களுக்கு தான் சொல்ல வேண்டிய கருத்துக்களை சொல்லணும். அண்ணன் சீமான் அவர்கள் எப்பயுமே ரொம்ப நியாயமாகவும் தர்மமாகவும் அவங்க பேசுற கருத்துக்கள் எல்லாமே நூறு சதவீதம் உண்மையா. ஆனா நடிகர் பாலாவுக்காக முல்லை தேர் கொடுத்த பாரி வள்ளலை எல்லாம் ஒப்பிட்டு பேசியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. ஏன்னா அவர் வந்து உட்கார்ந்து தேர அப்படியே விட்டு போயிட்டார். இன்னொன்னு பாலா வள்ளல் அப்படி இப்படி ஒண்ணு உழைச்சிட்டு இருக்கிற காசை மட்டும் வாங்கி சரி கடன் வாங்கி செஞ்சாருன்னு ரங்கநாதன் பயில்வான் ரங்கநாதன் ஐயா சொல்றாங்க. கடன் ஏன் அப்படின்னா தன்னோட காசு இல்லைனாலும் தன்னுடைய புகழை தக்க வைத்துக் கொள்வது கடன் வாங்கியாவது அந்த பிராண்ட விட்டுறக்கூடாது, உதவி செய்யணும் உதவி செய்யணும் அந்த பிராண்ட் நேம விட்டுறக்கூடாதுங்கிறதுல அவர் குறியா இருந்திருக்காரு. அப்பதான் படம் வந்துட்டா கூட டக்கு நம்ம மக்கள் மத்தியில இவருதான் உதவி செஞ்சார்ல, அவருதான் அந்த அவங்களுக்கு உதவி செஞ்சார்ல அவர்தான் அப்படின்ற மக்கள் மத்தியில பிரபலியம் ஆயிடுவோம். பிரபலியம் ஆனால்தான் படம் ஓடும் என்பதை பாலம் தெளிவா தெரிஞ்சு வச்சிருக்காரு. அதனாலதான் ஏழைகளை முதலீடாக ஆக்கியிருக்கார்.
அதனாலதான் அவர் செய்த உதவிகளை பிறர் சொல்லும் போது கூட இல்ல உதவியை பத்தி விஜய் வந்து அரசியலுக்கு வந்துட்டாரு, அவர் வந்து வைர நெக்லஸ் கொடுத்தா உங்களுக்கு கோவம் வருது, ஏன் வருது? அவர் அரசியலுக்கு வந்தவர், அவர் தொகுதி தொகுதியாக அவர் அரசியலுக்காகத்தான் செய்கிறார், அவர் உதவியாக செய்யவில்லை. ஏன் ஒரு அரசியலுக்காக தான் அவர் செய்யறது உதவியா பார்த்துட்டு போங்க. அவர் சொல்றாரு இந்த இடத்துல அரசியலை பத்தி தயவு செஞ்சு யாரும் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி ஒருத்தவங்க ஆட்சிக்கு அண்ணன் வந்துருவாங்க, தளபதி அண்ணன் வந்துருவாங்கன்னு சொன்னோன்னே இது எதுவும் திட்டமிட்டு செஞ்சது இல்லை அப்படின்னு சொல்றாரு. அவர் சொல்றதை மட்டும் விமர்சிக்கிறீங்க. இவரு ஆடியோ லான்ச்ல உதவி செஞ்சார் உதவி செஞ்சார் உதவி செஞ்சாருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நீங்க கேட்டு உட்காந்துருக்கீங்க, என்ன அர்த்தம் அது? ஏழைகள் எனக்கு தெரிஞ்ச காரைக்குடியில ஒருத்தர் தர்மம் எடுக்கிற ஒருத்தர் அஞ்சு பிள்ளைகளை படிக்க வச்சிருக்காரு. இன்றைக்கும் எனக்கு தெரிந்த ஒரு மருத்துவ நிபுணர் உதவி செய்யும் போது அந்த உதவி யார் பெறுகிறாரோ அவரும் அந்த மருத்துவர், அதாவது உதவி பெறக்கூடிய நபரும் அந்த மருத்துவர் மட்டும்தான் இருப்பாங்க. அந்த நர்ஸ் இருந்தா கூட வெளியே போயிருக்காங்க. இன்றைக்கும் உதவுகிறவர்கள் வள்ளல்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அந்த தர்மம் எடுக்கிறவர் அஞ்சு பிள்ளைகளை படிக்க வச்சார். மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஆகவே பாலா அவர்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் உதவி செய்தீர்கள், அதெல்லாம் இல்லைன்னு சொல்லலாம், மறுக்க முடியல, அதை நம்ம குறைச்சு உங்களுடைய உதவிகளை குறை சொல்ல. ஆனால் நீங்கள் செய்த விளம்பரங்கள் ஏழைகளை வைத்து விளம்பரம் செய்யாது. ஏழைகளுக்காக உங்களுடைய உதவிகளை செய்துவிட்டு உங்களுடைய ப்ரமோஷனுக்காக ஏழைகளை பயன்படுத்தாதீர்கள். உங்களுடைய ஆஹ் விருப்பத்திற்காக, உங்களுடைய ஆசைக்காக, உங்களுடைய அதாவது என்ன சொல்றது லட்சியத்தை அடைவதற்காக இல்லாதவர்களை பயன்படுத்தி அதை அடையாதீர்கள். உங்களுடைய திறமையை உண்மையாக நிரூபித்து மக்கள் மத்தியில பிரபலியம் அடைந்து அதன் பின்பு உங்க பண வாய்ப்பை வாங்கி அப்படி பிரபலியமாய் வாங்க. கொடுத்தேன் கொடுத்தேன் கொடுத்தேன்னு சொல்லி காட்டிக்கிட்டு பத்து பேரை வச்சு சொல்லி கொடுத்து சொல்ல வச்சுக்கிட்டு பத்து பேரை வச்சு அவங்க சொல்லி காட்டுறதை ரசிச்சுக்கிட்டு இப்படிலாம் உட்காந்துட்டாங்க. ஏழைகள் ஒன்றும் கோழைகள் அல்ல. ஏழைகளாக வாழலாமே ஒழிய கோழைகளாக வாழக்கூடாது. உங்களை காட்டிலும் உங்களை காட்டிலும் நான் சொல்றேன், உங்களுக்கு உதவி செய்ய வாய்ப்பு கொடுத்தவர்கள் உயர்ந்தவர். அவர்கள் ஏழைகளாக இருந்ததுனால உங்களுக்கு இந்த பேரு, இந்த பிரபலம், இந்த படம் எல்லாமே. ஏன் அவங்கள கூப்பிட்டு பாராட்டிருக்காங்களே, இவங்க இப்படி இருந்ததுனாலதான் எனக்கு இந்த வாய்ப்பு நினைச்சு பார்த்து அவங்கள ஆடியோ லான்ச் கூப்பிட்டு இருக்கிறது. நீங்கள் செய்த ஏழைகள் உங்களுக்கு உதவி செய்ய அவங்க எல்லாம் கூப்பிட்டு மேடையில உட்கார வச்சுக்க வேண்டியதானே, ஏன் செய்யல? காரணம், உங்களுக்கு அவர்கள் முதலீடு களம், அவ்வளவுதான். முதலீடு போட்டீங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டை எடுத்துட்டீங்க, பண வாய்ப்பை வாங்கி.
அண்ணன் சீமான் அவர்கள் ஆடியோ லான்ச்ல பேசினாங்க. அவங்களே அஜித் குமாருடைய, அதாவது லாக்அப் டெத்ல போலீஸ்காரங்களால கொல்லப்பட்டார்ல அஜித் குமார் அவர்கள், அவர்களுடைய குடும்பத்துக்கு போயிட்டு அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்தாங்க. இதை எத்தனையோ பிரஸ் மீட் ஆனே வைக்கிறாங்களே, அதுல இதுல சொல்லியிருக்காங்களா? சொல்லல. எத்தனை பேருக்கு தெரியும்? தெரியாது. எனக்கே அவங்க கட்சியை சார்ந்த ஒரு பிரபல யூடியூபர், கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கக்கூடிய அவங்க சொல் அவங்களுடைய யூடியூப் சேனல் அவங்க பேசும்போது சொல்லிதான் எனக்கே தெரியும். இப்ப உதவி செய்கிறவர்களை ஏப்பா போய் விமர்சிச்சுட்டு இருக்க, உனக்கு எதுவும் உதவி செய்யலையா அதனால விமர்சி, அதெல்லாம் கிடையாது. நல்லவைகளை பாராட்ட வே பாராட்ட வேண்டும். அதாவது விமர்சனங்களை விமர்சிக்கத்தான் வேண்டும். விமர்சனத்துக்குரியவரா இல்லாம உதவி செய்யணும், பாராட்டிட்டு போறோம். அவருடைய உதவியை நாம் விமர்சிக்கல. செஞ்சவங்களுக்கு ஒரு லட்சத்துக்கு மேல ரெண்டு லட்சம் கொடுத்துருக்கலாம், கள்ள நோட்டா கொடுத்தாங்களா நான் சொல்லல. உதவி அவர் செய்தது வரவேற்புக்குரியது. ஆனால் அதை விளம்பரப்படுத்துவது முகம் சுளிக்க வைக்கக்கூடியது. எத்தனையோ ட்ரஸ்ட் இருக்கு நம்ம நாட்டுல. அதெல்லாம் trust, social welfare trust, social service பண்ற ட்ரஸ்ட் எத்தனையோ இருக்கு. அவங்கெல்லாம் அதெல்லாம் கவர்மெண்ட் வந்து இப்ப அவங்கெல்லாம் வந்துட்டு உதவி செய்யறாங்க மக்களுக்கு, அதெல்லாம் போய் நம்ம இது பண்ணலாமா, கேள்வி கேட்கலாமா அப்படின்லாம் ஒன்றும் விடுறது இல்லையே. எஃப்சிஆர்ஏ வச்சிருக்கிறவங்களுக்கு பணம் வந்துட்டு இருந்தா ஐடி காரங்க வந்து கொஸ்டின் பண்ணதான் செய்யறாங்க. ட்ரஸ்ட் வச்சிருக்காங்கிறதுக்காக ஒன்றும் விடுறது இல்லையே, ஆனா கேட்கதான் செய்யறாங்க. அதே மாதிரிதான் இவருடைய விளம்பரத்தை நாம் விமர்சிக்கிறோம். ஆகவே இவர் செய்தது உதவி கிடையாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. இவருடைய எதிர்கால வாழ்க்கைக்காக, இவருடைய லட்சியத்தை அடைவதற்காக இல்லாதவர்களை பயன்படுத்தி கொண்டாருங்கிறது தான் இதுல முழுக்க முழுக்க நிதர்சனமான நடந்த உண்மை. ஆகவே யாராக இருந்தாலும் வலது கை செய்கிறதை இடது கைக்கு தெரியாமல் செய்கிறது தான் உதவி. மற்றது எல்லாமே ஆதாய லிஸ்ட்ல தான் வரும். நன்றி, வணக்கம்.